இன்னைக்கு தனியார்மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையில எந்த ஒரு தேசிய இனத்தையும் உயிர் போட வாழ விட மாட்டான். எவனுடைய மொழி இருக்கக்கூடாது, எவனுடைய கலையும் இருக்கக்கூடாது, எவனுடைய பண்பாடு இருக்கக்கூடாது, எவனுடைய இன அடையாளம் இருக்கக்கூடாது. அழிக்கணும். சந்தையை விரிவாக்கிட்டே போகணும். அதான் அவன் கவலை. அப்படி நம்ம இனத்தை அழிக்கிறான். லட்சக்கணக்கான நமது மக்கள் செத்து விடுறோம். 500 கிறிஸ்தவர்களை சிங்கள ராணுவம் கொன்றது, 500 இஸ்லாமியர்களை சிங்கள ராணுவம் கொன்றது, 500 இந்துக்களை சிங்கள ராணுவம் கொன்று குவித்தது என்று எழுதல. 500 பிள்ளைமார் செத்து விழுந்தார்கள், 500 தேவர் செத்து விழுந்தார், 500 நாடார் செத்து விழுந்தார் என்று எழுதல. தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், தமிழர்கள் செத்து விழுந்தார்கள் என்றுதான் உலக நாடுகளும் இந்திய பெருநாடும் ஏடும் தொலைக்காட்சிகளும் செய்தி பதிவு செய்தது. இதில் என்ன தெரியுது? நீ பிணமாக விழும்போதும் தமிழர் என்கிற இனமாகத்தான் விழுந்தாய் என்பதை நீ புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன உணர்ச்சி வருது? டேய், நம்ம இந்து கிறிஸ்தவர் இஸ்லாம்லாம் இல்ல இருக்குடா, நம்ம இந்த திராவிடர்கள் எல்லாம் பூரா புழுகுடா, நம்ம தேவர் தேவேந்திர நாடார் கோனார்லாம் ஒரு சமூக அடையாளம் தான்டா. ஆனால் நம் முகம், நம் முகவரி, நம் அடையாளம் நாம் தமிழர் என்பது அப்போதான் தெளிவுக்கு வருது.